வணக்கம் மக்களே, தீயத்தூர் வந்திருக்கேன்.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி, பிரகன்னாஜகம்பிகா சமேத சகசலக்ஷ்மீஸ்வரர் திருத்தாள் போற்றி போற்றி, ஸ்ரீ மதகுக்கரை முனீஸ்வர மகா கருப்பண்ண சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி, ஸ்ரீ வேடப்பனேந்தல் பொய்யாதநல்லூர் பத்ரகாளி அம்பிகா பீட நிலையே ஜெகதம்பிகே. பக்தமையன்பர்களே, எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே நாம் பார்க்கக்கூடிய ஆலயமானது உத்திரட்டாதி நட்சத்திர சிவாலயம். இவ்வாலயமானது புதுக்கோட்டை மாவட்டத்திலே ஆவுடையார் கோவில் வட்டம் தீயத்தூர் கிராமத்திலே எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். இவ்வாலயம் கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகங்களுக்கு முற்பட்ட மூர்த்தி சுவாமி சுயம்பு மூர்த்தி. மகாலட்சுமி தாயார் சிவபெருமானை பூஜித்ததாக வரலாறு. ஆகையினாலே இறைவனுக்கு சகஸ்ர லட்சுமீஸ்வரன் என்று நாமதேயமாயிற்று. இறைவன் மகாலட்சுமி தாயாருக்கு உத்திரட்டாதி நட்சத்திர தினத்திலே காட்சி கொடுத்த காரணத்தினாலே இவ்வாலயம் உத்திரட்டாதி நட்சத்திர பரிகார தலமாயிற்று. இவ்வாலயத்துடைய சிறப்பானது ஒவ்வொரு மாதாந்திர உத்திரட்டாதி நட்சத்திர தினத்திலே ருத்ரயாகம், அபிஷேகம், அன்னதானங்கள் நடைபெறுகின்றன. கோசாலை உள்ளது, கோபூஜைகள் நடைபெறுகின்றன. அதே போன்று அவரவர் குலதெய்வ வழிபாடுகள் எவ்வளவு முக்கியமாக கருதப்படுகின்றதோ அதே போன்று அவரவர் நட்சத்திர ஆலயத்தை வழிபாடு செய்வது சிறப்பு. நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, அதில் இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திரமானது அமைய பெற்றுள்ளது. மகா சிவராத்திரி இங்கு பெரும் திருவிழா. அதே போன்று பிரதோஷம், கிருத்திகை, சதுர்த்தி, அமாவாசை, பௌர்ணமி தினத்திலே சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இவ்வாலயம் பல யுகங்களை பார்த்த மூர்த்தி. திருப்புனவாசல் விருத்தபுரீஸ்வரர் ஆவுடையார் கோவில் ஆத்மநாதருக்கு மையமாக எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். ராமர் இங்கு வழிபாடு செய்து ராமேஸ்வரம் சென்றதாக வரலாறு. அதே போன்று திருவண்ணாமலை, திருக்கோளக்குடி, தேனிமலை, நெடுங்குடி, தீயத்தூர் ஆகிய ஊர்களிலே அங்கப்பதக்கங்கள் செய்தால் வினைகள் கழிகின்றன என்பது வரலாற்று குறிப்பு. திருவண்ணாமலை அக்னிஸ்தலம் நம் அனைவருக்கும் தெரியும். அதே போன்று இவ்வாலயமானது ஊருடைய நாமதேயம் தீயத்தூர், தீ என்பது அக்னி பெயர் காரணத்தினாலே இந்த ஐந்து ஆலயங்கள் திருவண்ணாமலை, திருக்கோளக்குடி, தேனிமலை, நெடுங்குடி, தீயத்தூர் ஆகிய ஊர்களிலே அங்கப்பதக்கங்கள் செய்வதனாலே ஊழ்வினைகள் கழிகின்றன என்பது வரலாற்று குறிப்பாக கூறப்படுகின்றன. மிக பழமையான மூர்த்தி. உத்திரட்டாதியிலே பிறந்தோர் தன் வாழ்நாளிலே வழிபட வேண்டிய முக்கியமான தலமாக கருதப்படுகின்றது. சிவாய நம சிவாய. இவ்வாலயத்திலே வந்து வரக்கூடிய அன்பர்கள் புதுக்கோட்டையிலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் அறந்தாங்கி மார்க்கமாக ஆவுடையார் கோவில் தீயத்தூரை சென்றடையலாம். அதே போன்று காரைக்குடியிலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் ஏம்பல் மார்க்கமாக தீயத்தூரை வந்தடையலாம். கும்பகோணத்திலிருந்து வரக்கூடிய அன்பர்கள் பட்டுக்கோட்டை மார்க்கமாக வீமிசல் வந்து தீயத்தூரை வந்தடையலாம். உலகத்திலே எங்கு பிறந்திருந்தாலும் உத்திரட்டாதியிலே பிறந்தோர் தன் வாழ்நாளிலே வழிபட வேண்டிய முக்கியமான தலம். இங்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம், முழு முந்திரி திராட்சையினாலே சக்கரை பொங்கல் நைவேத்தியங்கள் இறைவனுக்கு படைக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானமாக செய்யும் பொழுது தனது சிரமங்கள் குறைகின்றன என்பது வரலாறு. அதே போன்று மூன்று மணி நேரம் சாம்பிராணி புகை போடும் பொழுது தன்னுடைய கடன்கள் நிவர்த்தியாகின்றன என்பது வரலாறு. லட்சுமி தாயார் செல்வத்துக்கு அதிபதி, சரஸ்வதி கல்விக்கு அதிபதி. அப்படி பார்க்கும்பொழுது மகாலட்சுமி பூஜித்த ஆலயமானதினாலே இங்கு தொழில் அபிவிருத்தி, கடன் நிவர்த்தி ஆகியவர்களுக்கு முக்கியமான ஆலயமாக கருதப்படுகின்றன. ஆகையினாலே ஆங்காங்கே உள்ள பக்த மேன்பர்கள் அனைவரும் இந்த தீயத்தூர் கிராமத்திலே எழுந்தருளி அருள்வாளிக்கக்கூடிய ஸ்ரீ சகஸ்ரலட்சுமீஸ்வரரை வழிபாடு செய்து எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாலே பெருவாழ்வு பெற்று வாழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனது நாமதேயம் கணேச குருக்கள். எனது தொடர்பு number double nine six five two double one seven six eight. ஆலயத்தை வழிபாடு செய்து இறைவனுடைய பெருங்கருணைக்கு பாத்திரமாகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க, வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க, மன்னன் கோல் முறை அரசு செய்க, குறைவு இல்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல் தவம் வேள்வி மல்க, மென்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். அரஹர நம பார்வதீபதயே, அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.